அத்திமலைப்பட்டு ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அத்திமலைப்பட்டு ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஏழுகடல் நீரெடுத்து கமண்டல நாகநதி நீர் சேர்த்து அம்மா ஒன்ன அன்றாடம் நீராட்டினோம். சந்தனத்தில் நீராடி சாந்தமாக ஆனவளே, வேப்பிலையில் நீராடி விதிகளை மாற்றியவளே, பால் குடத்தில் நீராடி பாவங்களை தீர்த்தவளே, தேன்மழையில் நீராடி தேக குறை தீர்த்தவளே. அம்மா அத்திமலைப்பட்டு ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அத்திமலைப்பட்டு ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வேப்பிலையில் ஆடை கட்டி வீதியெல்லாம் வந்தவளே, பூவாலே ஆடை கட்டி புவனம் வலம் வந்தவளே, செவ்வாடை நீ கட்டி எங்களை சிறப்பாக காத்தவளே, குங்குமத்தை நீ சூடி எங்கள் குலமெல்லாம் காத்தவளே. அம்மா அத்திமலைப்பட்டு ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அத்திமலைப்பட்டு ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சாம்பிராணி தூபத்திலே அம்மா எங்க சங்கடங்கள் தீர்த்தவளே, கற்பூர ஆரத்தி கண்டு அம்மா நீ கருணை மழை பொழிந்தவளே, மணியோசை ஒலிக்கையிலே உன் மனமெல்லாம் குளிர்ந்தவளே, நல்வாழ்வு தருபவளே, நாடெல்லாம் நிறைந்தவளே. அம்மா அத்திமலைப்பட்டு ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அத்திமலைப்பட்டு ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நானிலத்தை காப்பவளே, நாகம் துணை நின்று காத்தவளே, புற்றினிலே நீ அமர்ந்து பூவாக சிரித்தவளே, வேப்பமர அடியில் அமர்ந்து அம்மா நீ வேண்டும் செல்வம் கொடுத்தவளே. அம்மா அத்திமலைப்பட்டு ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அத்திமலைப்பட்டு ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
சாம்பார் ரெடி.
நம்ம எதில் வேணாலும் செய்வோம் சாம்பார். உப்பு எங்க உப்பு? மூடியில் இருக்கிற உப்பு. எங்க ரசம்? சார் நான் வீட்டுக்கு அனுப்ப மாட்டாரு. போதுமாடா உனக்கு பூண்டு மொத்தத்துக்கும்? ஆ, போதும். தாளிப்பு கொஞ்சோண்டு.
ஏய், தப்பு தப்பு தப்பு.
அது தான் தூள் பண்ணி போடணும்.
போதும் போதும்.
ம். ஓகேவா? சாம்பார் தண்ணியே கட்டியா? வீடியோ எடுக்காத, இறங்குடா. எங்க கொச்சி செம்ம கொச்சிங்க இது.
வர அப்படியே.
அதே ஒரு கை பிடிச்சி இறங்கிடணும்.
சாம்பார் சமையல்கார் சாம்பார் முதலே போடுகிறார். இரு இரு.
அது அவ்வளோதான்.
ஏய், ஒரு கொதி வரணும்.
ஆ.
நொர.
கொதிக்குமா இதா?
ஆ.
ஆ.
சரி வேணுமா?
ஆ. என்ன சொல்கிறேன் புரியல. ஆ, சரிக்கா. சாப்பாடு அதிகமாக போடணும்.
சரி, கடாயில் சேர்த்து அப்பளம் போடலாம். இல்லை, அப்பளம் அப்புறம் போட்டு போகிற சத்தியா. நீ போடாத, அப்பளம் நமுத்துரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்புறமா வேலை செஞ்சு வச்சு போட்டுக்கலாம். காரம் காரமாக. ஆமாம், மேலே உப்பு வேணா ஜெக்லின் உப்பு வேணாடா.
ஜக்கிலே வச்சு கொத்துமுரு.
ஜெக்கு.
கேட்டா.